ஏய் எந்திரடி, எந்திரின்னு சொல்றேன்ல. ஏன் இப்படி படுத்திருக்க? உலகத்துல யாருக்குமே வராத கஷ்டமா உனக்கு வந்திருக்கு? மனசாட்சி இல்லாத மனுஷங்க எத்தனையோ பொண்ணுங்களை தப்பா பேசியிருக்காங்க. நியாயமே இல்லாம டைவர்ஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அவங்கள என்ன செத்தா போயிட்டாங்க? வாழ்ந்து காட்டுல உனக்கு என்னடி வந்துச்சு? தன்னம்பிக்கை இல்லாத குழந்தைங்க வேணா இப்படி நொறுங்கி போய் படுத்திருக்கலாம். நீ யாருடி? என்னோட தீபா. பிறக்கும் போதே தைரியம், நம்பிக்கை, துணிச்சல்னு மொத்த உருவமா பிறந்தவ. நீ எல்லாம் இப்படி படுக்கவே கூடாது. எழுந்து நிக்கணும்டி, துணிச்சலா நிக்கணும், துணிஞ்சு அடிக்கணும். புழு பூச்சியை பார்த்தா கூட பயந்து சகர எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் எழுந்து நிக்கிற தைரியம் உன்கிட்ட இருக்கு, துணிச்சல் இருக்கு. அந்த துணிச்சலும் தைரியமும் யாருக்கும் வராதுடி. நானும் கல்யாணியும் உன்னதான் ரோல் மாடலா நினைச்சிட்டு இருக்கோம். துணிச்சல்னா அது தீபா தான். தன்னம்பிக்கையை தீபா கிட்ட தான் கத்துக்கணும். தீபா மாதிரி ஒரு தைரியமான பொண்ணு கிடையாதுன்னு உன்னை பத்தி பெருமையா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீ கேவலம் எவ்வளவு ஒருத்தி தப்பா பேசிட்டான்னு இடிஞ்சு போய் நிக்கிற. புரிஞ்சுக்காத மடைய உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டான்னு சுருண்டு போய் படுத்துட்டு இருக்கியே. இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. நான் தெரியாம தான் கேக்குறேன், பிரபாகர் அறுத்தெறிஞ்சது உன் உறவை தாண்டி, உன் கழுத்தை இல்ல. அவனால உன்னதான் விலக்கி வைக்க முடியும். உன்கிட்ட இருக்கிற தைரியத்தை, துணிச்சலை, தன்மானத்தை உன்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. எனக்கு பிரச்சனைன்னு நான் சோர்ந்து போய் வந்து நின்ன பல நான் தாங்கி பிடிச்சது நீ தானேடி. அந்த ராஸ்கல் வேலாயுதம் எனக்கு பிரச்சனை பண்ணப்போ துணிச்சல நீ தானே காப்பாத்தின. என்னை காப்பாத்துறதுக்காக அவனை நீ எதிர்த்து நிக்கல. அவன் லஞ்சம் வாங்கினதா போலீஸ்காரங்க கிட்ட சிக்க வைக்கல. அந்த துணிச்சல் எங்கடி போச்சு? அந்த தைரியமான தீபா எங்க? என்னை என் புருஷன் கிட்ட இருந்து பிரிச்சு என் வாழ்க்கையை அழிக்க நினைச்சா அந்த சாரு. அப்பெல்லாம் நீ தானே எனக்கு மாரல் சப்போர்ட்டா இருந்து தைரியம் கொடுத்த. எனக்கு தைரியம் கொடுத்த தீபா இப்படி வீட்டுல முடங்கி கிடக்கிறத பார்க்க அசிங்கமா இருக்கு. என்னோட தீபா இப்படி இருக்க கூடாது. அவ எதுக்கும் அசர மாட்டா, அடங்க மாட்டா. ஏய், நீ என்னோட தீபாடி. உனக்கு பழைய துணிச்சலும் கர்வமும் வரணும். நான் என் பழைய தீபாவை பார்க்கணும்டி.